டங்ஸ்டன் அச்சாரமாக சிப்காட் அமைக்க துடிப்பு. தூத்துக்குடி ஸ்டெர்லைட் நிறுவனம் தகிடுதத்தம். அப்போது டங்ஸ்டன், இப்போது சிப்காட். எதிர்த்து போராடுவதே வாழ்க்கையானது. MaduraiMelur விவசாயிகளின் பரிதாப வாழ்க்கை. தூத்துக்குடி ஸ்டெர்லைட் நிறுவனம் வேதாந்தா குழுமத்தின் ஒரு பகுதியான ஹிந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட் ஆகும். இந்த நிறுவனம் உலகின் இரண்டாவது பெரிய ஒருங்கிணைந்த துத்தநாக உற்பத்தியாளர் மற்றும் மூன்றாவது பெரிய வெள்ளி உற்பத்தியாளர் ஆகும். இந்நிறுவனம் சார்பில் MaduraiMelur பல்லுயிர் பூங்கா அமைந்துள்ள அரிட்டாப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளை உள்ளடக்கிய 5000க்கும் மேற்பட்ட விளை நிலங்களை அழித்து டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க மத்திய மாநில அரசுகளின் ஒப்புதலுடன் ஏற்பாடு செய்தது. இதற்கு ஒட்டுமொத்த விவசாயிகள் மற்றும் மேலூர் உள்ளிட்ட கிராம மக்கள் டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து கடந்த 2 ஆண்டுகளாக போராட்டம் நடத்தினர். இதன் விளைவாக டங்ஸ்டன் திட்டம் ரத்து செய்யப்படுவதாக மத்திய மாநில அரசுகள் அறிவித்தது. எனினும் டங்ஸ்டன் திட்டம் முழுமையாக ரத்து செய்யப்படவில்லை என விவசாயிகள் குற்றம் சுமத்துகின்றனர். மதுரை மாவட்டம் மற்றும் சிவகங்கை மாவட்டங்களை உள்ளடக்கிய 38,000 ஏக்கரில் மீண்டும் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க ஸ்டெர்லைட் வேதாந்தா நிறுவனம் காய் நகர்த்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாகத்தான் மேலூரில் சிப்காட் அமைக்க முதல்வர் ஸ்டாலின் அரசு தீவிரம் காட்டி வருவதாக விவசாயிகள் குற்றம் சுமத்துகின்றனர். மதுரை மாவட்டம் மேலூர் பஸ் ஸ்டாண்ட் அருகே சிப்காட் தொழிற்சாலை அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் தமிழக சுற்றுச்சூழல் ஆர்வலர் முகிலன், தமிழ் தேசிய இயக்கத் தலைவர் மணியரசன், டங்ஸ்டன் சுரங்க எதிர்ப்பு கூட்டமைப்பு நிர்வாகி செல்வராஜ் மற்றும் சுற்றுவட்டார கிராம மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சிப்காட் தொழிற்சாலையை கைவிடக் கோரி கோஷங்களை எழுப்பினர்.
மான்களை அழிக்காதே, மான்களை அழிக்காதே. சிப்காட் என்ற பெயரில் 50க்கு மேற்பட்ட பறவை இனங்களை, 14க்கு மேற்பட்ட வண்ணத்து பூச்சிகளை, வண்ணத்து பூச்சிகளை, அரிய வகை விலங்குகளை அழிக்காதே, அழிக்காதே.
38 நாளில் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி அவர்கள் மக்களுடைய எதிர்ப்பு இருக்கிறது, மக்கள் நிலம் கொடுக்க தயங்குகிறார்கள், எனவே இந்த திட்டத்தை ரத்து செய்கிறோம் என அறிவித்தார்கள். ஆனால் இங்கே மதுரை மேலூரில் குறிப்பாக கள்ளங்காட்டு பகுதியில் சிப்காட் திட்டத்தை கொண்டு வந்தே தீர்வோம் என்று தற்போது 300 ஏக்கருக்கு உட்பட்ட நிலமும் தொடர்ந்து ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலத்தையும் எடுப்பதற்கான அறிவிப்பை அரசு செய்து நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது. இந்த சிப்காட் திட்டம் என்பது, இந்த திட்டம் வருவதால் இந்த பகுதி மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். நான் பெருந்துறை சிப்காட் ஆசியாவிலேயே பெரிய சிப்காட் அமைத்துள்ள பகுதியில் அமைந்த ஆலைகளுக்கு எங்களுடைய நிலங்கள் எடுக்கப்பட்டது. எங்கள் ஊரில் நிலை இதுதான். அங்கு இருக்கக்கூடிய அத்தனை நீர்நிலையும் விஷமாக போய்விட்டது. இது அரசு அறிக்கை கொடுத்தாச்சு. 30 கிலோமீட்டர் சுற்றளவிற்கு அத்தனை கிணறுகளும் விஷமாக போய்விட்டது. அரசு கிணறுகள் எதிலும் தண்ணி எடுக்கக்கூடாது. அப்படியான அவலம் இங்கே மேலூர் பகுதிக்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த போராட்டம்.
டங்ஸ்டன் திட்டம் ஜல்லிக்கட்டு போராட்டத்தை போல் சிப்காட் திட்டத்தை அரசு கைவிடாவிட்டால் மக்கள் போராட்டம் வெடிக்கும். அதனால் தமிழக அரசு மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திக்கும். இப்பகுதியில் சிப்காட் கொண்டு வருவதற்கு மிகப்பெரிய சதி திட்டம் உள்ளது. வேதாந்தா ஜிங்க் நிறுவனத்திற்கு டங்ஸ்டன் ஏலத்தை தான் ரத்து செய்துள்ளனர். திட்டத்தை ரத்து செய்யவில்லை. டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கப்படும் போது தொழிற்சாலைகள் வேண்டும் என்பதற்காகத்தான் கல்லங்காட்டில் சிப்காட் தொழிற்சாலை அமைக்க உள்ளதாக குற்றம் சுமத்தினார். இத்தொழிற்சாலை அமைந்துவிட்டால் அதற்கு அடுத்தாற்போல் டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை கொண்டு வந்து விடுவார்கள். மத்திய அரசின் சதித்திட்டத்திற்கு தமிழக அரசு துணை போகிறது. சிப்காட் அமைக்கப்பட்ட பகுதி மனிதன் வாழ தகுதியற்ற பகுதியாக மாறிவிடும் என விவசாயிகள் ஒட்டுமொத்தமாக கோஷம் எழுப்பினர். மக்களின் மாபெரும் போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றியாகவே டங்ஸ்டன் சுரங்க திட்டம் ரத்து செய்யப்பட்டதாக விவசாயிகள் கருதுகின்றனர். அதேபோல் சிப்காட் திட்டத்தையும் அரசு ரத்து செய்ய வேண்டும். தாமதம் செய்தால் டங்ஸ்டன் போல் கடும் போராட்டம் வெடிக்கும் என விவசாயிகள் எச்சரிக்கை செய்தனர். அன்று டங்ஸ்டன் சுரங்க திட்டம், இன்று சிப்காட் தொழிற்சாலை திட்டத்திற்கு எதிர்ப்பு என மேலூர் மக்களின் வாழ்க்கையே போராட்டமாக மாறிவிட்டது குறிப்பிடத்தக்கது.